mamallapuram த்தில் லைட் ஹவுஸ்க்கு போகிற வழியில் ஒரு குன்றின் மேலே அமைஞ்சிருக்குது இந்த மகிஷாசுரமர்த்தினி குகை கோவில். இந்த குகை கோயிலுக்குள்ளே ரெண்டு பிரம்மாண்டமான புடைப்பு சிற்பங்கள் இருக்குது. அதில் ஒன்று இந்த கோவிலோட பேர் வர காரணமாக இருந்த இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற மகிஷாசுரமர்த்தினி வந்து அரக்கனோட போர் செய்கிற இந்த அற்புதமான புடைப்பு சிற்ப காட்சிகள் Mahabalipuram த்தில் இருக்கிற சிற்பங்களில் ரொம்பவுமே வந்து பிரசித்தி பெற்ற ரொம்ப ஃபேமஸான ஒரு சிற்பம். இந்த குகை கோவிலில் மூணு கருவறைகள் வந்து இருக்குது. நடுவில் இருக்கிற கருவறையில் வந்து சோமாஸ்கந்தரோட புடைப்பு சிற்பம் வந்து அமைஞ்சிருக்குது. கீழே தரப்பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லிங்கம் அமைப்பதற்கான அந்த குழி வந்து அமைச்சிருக்கிறாங்க. இது போக பக்கத்தில் இருக்கிற தெற்கு வடக்கு பகுதியில் இருக்கிற ரெண்டு கருவறையிலுமே வந்து துவாரபாலகர்கள் வந்து இருக்கிறாங்க. உள்ளே வந்து எந்த தெய்வத்தோட சிற்பங்களும் வந்து அமைக்கப்படலை. அதுக்கு அடுத்தது பக்கத்தில் இருக்கிற சுவரில் வந்து பிரம்மாண்டமான பள்ளிகொண்ட பெருமாளோட புடைப்பு சிற்பம் வந்து அமைச்சிருக்கிறாங்க. இந்த கோவிலுக்கு மேலே ரொம்பவே வந்து ஃபேமஸான Mahabalipuram த்தோட பழங்கால கலங்கரை விளக்கம் வந்து இருக்குது. Mahabalipuram வந்தீங்கன்னா இந்த இடத்த மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நன்றி.